அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழர்கள் அல்லது எங்களுடைய தமிழர்கள், பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற நாடுகள் எப்படின்னு தெரியாது. பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் இப்போ அண்மையில் வந்து இலங்கைக்கு போவதற்கு விடுமுறைக்காக, விடுமுறையை கழிப்பதற்காக இலங்கைக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருப்பார்கள். தயாராகி கொண்டிருக்கின்ற பொழுது விமான நிலையம் போகின்ற பொழுது இப்படியான ஒரு தவறை செய்வார்கள். இதில் இதுக்கு பின்னால் இருக்கிற உயிர் அச்சுறுத்தலை பற்றி யோசிப்பதே இல்லை. சரி, இதில் என்ன விஷயம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதை நான் வந்து நீங்கள் தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் தான் எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். நான் போடுற விஷயங்கள் உங்களுக்கு தகவல்கள் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காவிட்டாலும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியான விஷயங்கள் நீங்கள் யாராவது செஞ்சு அனுபவப்பட்டிருந்தால் அது சம்பந்தமான கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்தியாவில் வந்து ஒரு விமான விபத்து இடம்பெற்றது. இந்த விமான விபத்து காரணமாக கிட்டத்தட்ட 261 பேரா 63 பேர் மரணமாகிருங்க, உயிர் கருகி மரணமாகி இருந்தாங்க. இந்த சம்பவம் இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாரையும், அதாவது ஒட்டுமொத்த தமிழர்களையுமே வந்து மிக மிக கவலைக்குள்ள உள்ளாக்கிய ஒரு விஷயமாக இருப்பது மட்டுமில்லாமல் விமானத்தில் வந்து பயணம் போவது அப்படின்றது வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம், அல்லது ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கிற விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த விமானத்தினுடைய இந்த விபத்து இதுக்கு காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால் அளவுக்கு அதிகமான பாரம் கொண்டு போனதாக சொல்லப்படுகிறது, எரிபொருள் அளவுக்கு அதிகமாக கொண்டு போனதாக சொல்லப்படுது, மின்சார கோளாறுன்னு சொல்லப்படுது, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இல்லை சரி, இதில் இவ்வளோ நிறைய விஷயங்கள் சொன்னாலும் நான் இதில் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறை சம்பந்தமாக ஒரு விஷயம் சொல்லப்படுறது. பொருட்களினுடைய அளவு கூடுதலாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தில் வந்து கொண்டு போன பொருட்களினுடைய பயணிகளுடைய பொருட்களினுடைய அளவு வந்து கூட பாரமாக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அதை விட பைலட்டுக்கு பக்கத்தில் இருந்த உதவி பைலட்டினுடைய மிஸ்டேக்காக இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருந்தாலும் இறந்தது இறந்ததா 163 அந்த உயிர்கள் இறந்தது இறந்தது. அதில் வந்து ஒருவர் தப்பி இருக்கிறாரு. அவரிடம் வந்து நீங்கள் எப்படி தப்பினீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், நிறைய விசாரணைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இழப்புக்காக குறிப்பிட்ட அந்த விமானம் தயாரிக்கப்படுது அமெரிக்காவில், அவங்க வந்து இழப்பீடு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கின்ற டாடா நிறுவனம் கூட ஒவ்வொருவருக்கும் வந்து இறந்த ஒவ்வொருவருக்கும் தலா ஒவ்வொரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுப்பதாக எல்லாம் சொல்லப்பட்டு நிறைய விஷயங்கள் போகப்படுது. ஆனால் இன்று வரை இந்த இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கருப்பு பெட்டி எடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் பைலட் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால் அபாய ஒலி எழுப்பி இருக்கிறாரு நேரடியாக கட்டுப்பாட்டு அறையோடு. ஆனாலும் அவர்களால் அந்த நாங்களால் தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அபாய ஒலி கூட எழுப்பியிருக்கிறார். சரி, இந்த விஷயங்களை நான் ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். இதுக்கு பின்னாடி நான் சொல்கிற விஷயம் வந்து எங்களோட பிரான்ஸில் இருந்து இலங்கைக்கு போகின்றவர்கள் செய்கின்ற தவறுகள். அதாவது ஸ்ரீலங்காவிலேருந்து பிரான்ஸுக்கு வரைக்கும் இந்த தவறு செய்ய மாட்டேன். ஆனால் இங்கே இருந்து பிரான்ஸ்லேருந்து இலங்கைக்கு போகின்ற போது இப்படிப்பட்ட தவறுகளை வந்து நிறைய பேர் செய்கிறீங்க. இதை வந்து நீங்கள் யோசிச்சு செய்கிறீங்களா, யோசிக்காமல் செய்கிறீங்களா, அல்லது வந்து சாதனை அப்படின்னு சொல்லி நினச்சி செய்கிறீங்களா எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கின்ற பின்விளைவுகளை ஒரு கணம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லது அதுக்கு பின்னாட வருகின்ற விஷயத்தை வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய உயிர் கூட இந்த இடத்துல வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இதை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஷாத்துக்கோல், அதாவது வந்து எங்களுடைய பிரான்சினுடைய பெரிய விமான நிலையம் ஷாத்துக்கோல். ஷாத்துக்கோலை பொறுத்தவரையில் இலங்கைக்கு போபவர்கள் ஒன்றில் கட்டார் ஏர்லைன்ஸில் போவார்கள், அல்லது எமிரேட்ஸில் போவார்கள், அல்லது வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் போவார்கள். இதை விட வேறு ஏதாவது ஏர்லைன்ஸில் போகிறார்களோ தெரியவில்லை. ஆனால் கூடுதலாக போகிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டார் ஏர்லைன்ஸ், அதே மாதிரி எமிரேட்ஸ், அல்லது அதே மாதிரி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ். இந்த மூணு தான் அநேகமாக எங்களுடைய ஆட்கள் போகிற விமான நிலையமாக இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஒன்று ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வந்து உணவு நல்லதாக இருக்கும்னு சொல்லி ஒரு காலத்தில் சொன்னார்கள். ஆனால் இப்போ வந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வந்து அப்பளத்துக்கு உணவு நல்ல உணவா அப்படின்னு சொன்னால் அது கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அப்படின்ற பொழுது எங்களுடைய இலங்கை விமானத்தில் போகின்ற ஒரு சந்தோஷம், நம்ம நாட்டு விமானத்தில் போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துக்காக நிறைய பேர் போகிறார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து இப்போ வந்து பிரான்ஸிலிருந்து கொழும்புக்கு போகின்ற பொழுது காசு கூடவாக இருக்கிறது மற்ற விமான ஃப்ளைட் டிக்கெட்டுகளை விட. அதே மாதிரி அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உலகத்தில் இருந்து இயங்குகின்ற விமான சேவைகளில் கட்டாரினுடைய சேவை வந்து தரமான சேவைகளுக்குள்ள இருக்கிறது. அதில் அது மட்டும் இல்லாமல் கட்டாரினுடைய அந்த விலை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டாரில் வந்து ரொப்பாய் தான் போவோம். ஒரு மத்தியமோ 2 மணித்தியாலம் ரொப்பாவும் கட்டாரில். ஆனால் அதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் அவங்களோட சேவை வந்து தரமான சேவையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ன்னு சொன்னால் டெர்மினல் 1ல் எடுப்பீங்க. அதே மாதிரி கட்டார் ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்கிற போது அதுவும் வந்து டெர்மினல் 1ல் வரும். அல்லது வந்து சில நேரங்களில் வந்து டெர்மினல் 2 சியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுறாங்க. அதே மாதிரி எமிரேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 அல்ல 2 சியில் எடுக்கலாம். அது எமிரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விமானத்தையும் விட கொஞ்சம் கட்டணம் வந்து குறைவாக இருக்கிறது. ஆனால் எமிரேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இறங்க தேவையில்லை நினைக்கிறேன். ஒரு இடத்துல எங்கள் இடத்துல வந்து நிற்கிறோம், டைம் கொஞ்சம் கூட நினைக்கிறேன். சரி, இந்த விஷயங்கள் பொதுவான விஷயங்கள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள்லாம். சரி, இதுக்குள்ள வந்து விஷயத்துக்கு போவோம். என்னென்னு சொன்னால் இந்த கட்டார் ஏர்லைன்ஸாக இருக்கலாம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸாக இருக்கலாம், அல்லது எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸாக இருக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கவுண்டரில் வந்து நாங்கள் எங்களுடைய பயண பொதிகளை வந்து கொடுப்போம். அதாவது அந்த லக்கேஜ் போடுவோம். லக்கேஜ் போடக்குள்ள வந்து அவங்க சரியாக வெயிட் பார்ப்பாங்க. இப்போ 40 கிலோ, அநேகமாக 40 கிலோ அல்லது 35 கிலோ அல்லது 30 கிலோ அப்படின்ற பொழுது அந்த வெயிட்டை வந்து லக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வெயிட் போட்டு பார்ப்பாங்க. வெயிட் போட்டு அந்த அதுக்குள்ளே தான் மூடுவாங்க. கூட இருந்தால் வெளியில் எடுக்க சொல்லிடுவாங்க. இப்போ கூட இருந்தால் வெளியில் எடுக்க சொல்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஃப்ளைட்டில் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு பாரத்தை தான் போடலாம். அப்போ ஒருவருக்கு வந்து இவ்வளோ தான் வெயிட்டுன்னு சொல்லுன்ற பொழுது அத்தனை பயணிகள் போகிறார்கள். அத்தனை பயணிகளுக்கான அந்த பொது விமானம் தாங்குகின்ற நிறையினுடைய அளவுக்கு வந்து ஏற்ற வகையில் உள்ளுக்க வந்து சாமான் எடுப்பார்கள். என்ன சொன்னால் ஃப்ளைட் போய்களை வந்து ஃப்ளைட்டின் பாரம், அதை விட எரிபொருளின் பாரம், அதை விட எங்களுடைய ஏற்றுகின்ற பேசஞ்சரோட பாரம், பேசஞ்சர் கொண்டு போகின்ற பொதின்ற பாரம், இவ்வளோ பாரத்தையும் வந்து விமானம் தாங்கினா அப்போ அதுக்கேற்ற வகையில் தான் விமானத்தில் வந்து பொதிகளை எடுப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த மூன்று விமான சேவைகள் எங்களோட தமிழாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ கூடுதலாக லக்கேஜை போட்டுருவாங்க. லக்கேஜை போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா can luggage வந்து செக் பண்ணுவாங்க. Can luggage வந்து 7 கிலோ, இதுதான் உண்மையான வெயிட். 7 கிலோ லக்கேஜ் வந்து போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நேரங்களில் வந்து நார்மல் நாங்கள் லக்கேஜ் போடுற லக்கேஜில் வெயிட் கொடுத்து அந்த சாமான் எடுக்க சொல்லுவான். எடுக்க சொல்கிற சாமான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் can luggage வந்து வெயிட் வச்சு பார்ப்பான். 7 கிலோவா 7 கிலோ பார்த்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டி போட்டு விட்டுருவான். விட்டால் என்ன can luggage நாங்கள் கையில் தான் கொண்டு போக போகிறோம். அப்போ கொண்டு கொண்டு எங்கடியாக என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி அங்கால இங்கால போய் நின்று கொண்டு அவன் வைக்க வேண்டாம் அல்லது வெளியில் எடுன்னு சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ளே வச்சு கொண்டு போவார்கள். வச்சு கொண்டு போன இப்போ ஒரு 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 லக்கேஜ் இப்போ நாங்கள் போடுறதுன்ற போல ஒரு 5 கிலோ சாமானை வெளியில் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த 5 கிலோ சாமானையும் வந்து ஒருத்தர் வந்து திணிப்பீங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து 5 பேர் போகிறீங்கன்னு சொன்னால் 5 பேருக்குமே வந்து 5 லக்கேஜ் இருக்கும். அதே மாதிரி 5 can luggage இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தருமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆக்களை கூட்டிகிட்டு போகிறது, கூட்டி கொண்டு போய் அங்கால எங்களை சாமானை வச்சு கொண்டு போவோம், நாங்கள் கேன் லக்கேஜை போட்டு கொண்டு வரோம். அதுக்கப்புறம் சாமான் உள்ள உள்ள போனோம், அதுக்கு வச்சு அடே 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 அடைஞ்சு அதை கொண்டு போகிறது. இப்போ நீங்கள் கொண்டு போய்க்கல ஒரு ஃப்ளைட்டில் வந்து 200 பேர் அல்ல 250 பேர் போகணும் எப்பவுமே. அதில் 250 பேரில் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் தான் கூடுதலாக போவார்கள். இந்த எங்களுடைய இலங்கை, கட்டார் அது மாதிரி எமிரேட்ஸில் போகின்ற பொழுது அளவு அதிக அரைவாசிக்கு மேலே எங்களை இலங்கையர்கள்லாம் போவார்கள். இப்போ அரைவாசி பேருக்கு ஒரு 200 பேர் போகின்ற ஃப்ளைட்டாக இருந்தால் 100 பேர் போயினோம்னு சொன்னால் 100 பேர் போகின்ற ஃப்ளைட்டில் வந்து இந்த 100 பேரும் ஒருத்தருக்கு ஒரு 5 கிலோ படி வைப்பாராக இருந்தால் 100 பேருக்கும் 500 கிலோ பாரம் வந்து ஃப்ளைட்டில் வந்து கூட போகுது. அப்போ ஃப்ளைட்டில் வந்து கூட போய்க்கல அவ்வளவு பாரம் வந்து நீங்கள் மேலே ஏறி ஃப்ளைட் மேலே ஏறி போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கட்டத்தில் அந்த ஃப்ளைட் வந்து அந்த பாரத்தை தாங்க முடியாத ஒரு நிலைமை வருதாக இருந்தால், ஒரு விபத்து வருதாக இருந்தால் நீங்கள் உட்பட அத்தனை பேருமே மரணம். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஃப்ளைட்டில் பயணிக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய ஆட்கள் அதில் வந்து விளையாடினோம் என்னென்னு சொன்னால் நாங்கள் சாதனையாக சொல்கிறது, நாங்கள் இவ்வளோத்தையும் வச்சு அடைஞ்சு கொண்டு போனோம், அவ்வளோத்தை கொண்டு வந்தோம், இவ்வளோ சாமானை கொண்டு வந்தோம், அவன் பார்க்கலாம் இதாண்டல்ல. நீங்கள் அப்படி யோசிச்சு கொண்டு போகிறீங்க. ஆனால் ஃப்ளைட் மேலே போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஃப்ளைட் அந்த பாரம் தாங்க முடியாம மேலேருந்து கீழே விழுந்ததுண்டா, அல்லது இப்போ கடைசியாக இப்போ நடந்த விபத்து மாதிரி ஃப்ளைட் பின்பக்கத்தால் தூக்க முடியலைன்னு சொல்லி பாரம் தாங்க முடியாமல் ஃப்ளைட் மேலே எழும்ப முடியலைன்னு சொல்லி ஃப்ளைட் பொத்தனை கீழே விழுந்தேன்னு சொன்னால் அதில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து சங்கு தான். இதை வந்து எங்களுடைய ஆட்கள் புரிஞ்சு கொள்றதில்ல. தாங்கள் கிறுக்குத்தனமாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நான் யாருடைய மனசை நோகடிக்க சொல்லலை. இப்படி நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கின்ற பிழை அல்லது ஒரு 10 பேர் செய்கின்ற பிழையால் வந்து ஒரு ஃப்ளைட்டில் போகின்ற 200 பேர்ட்ட உயிரும் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை வந்து யோசிக்காமல் எங்களுடைய ஆட்கள் செய்கிறார்கள். அது இப்போ பார்த்தீங்கன்னா நாளை இந்த வாரம் முடிய விட்டு அடுத்த வாரங்கள்லேருந்து பாடசாலை விடுமுறைகள் ஆரம்பமாக போகிறது. 2 மாத விடுமுறை. எங்களுடைய ஆட்கள் நிறைய பேர் இலங்கைக்கு விடுமுறைக்காக போவார்கள். இதில் விடுமுறைக்காக போகின்ற பொழுது இப்படியான வேலைகள் என்ன சொன்னால் இங்கேருந்து சாமான அள்ளி கட்டி கொண்டு போகிறது, இப்போ அங்கேருந்து சாமான அள்ளி கொண்டு போகிறது. ஆனால் அங்கேருந்து வருகின்ற பொழுதும் இலங்கையில் அநேகமாக விட மாட்டார்கள். ஒருவருமே இலங்கை ஏர்போர்ட்டில் வந்து அவங்க கரெக்டாக 7 கிலோ லக்கேஜ்னா 7 கிலோ லக்கேஜ். மற்ற நாங்கள் லக்கேஜ் போட்டதுக்கு அப்புறமாகவே அங்கால வந்து போகின்ற பொழுது உள்ளுக்க வந்து போகின்ற பொழுது அங்கே நாங்கள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் உள்ளுக்க வைக்கிறோம். அந்த அது கட்டுப்பாடு. ஆனால் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை அவர்கள் இங்கே அதை கண்டுகொள்ளாமல் விடுகிறார்களோ அல்லது கேமராவில் பார்த்துட்டு பார்க்காம இருக்கா தெரியல. என்னென்னு சொன்னால் வெள்ளைக்காரர்கள் போகின்ற பொழுது அவர்கள் அநேகமாக can luggage பாரமெல்லாம் போகிறோம். அப்போ அது பேலன்ஸ் பண்ணி போகுது. ஆனால் எல்லாருமே இப்போ வெளில போகிற வெள்ளைக்காரர் எல்லாருமே சரியாக 20 கிலோ சாமான் கொண்டு போக போகிறோம், லக்கேஜில் கையில் 7 கிலோ கொண்டு போக போகிறோம்னு சொல்லி எல்லாரும் சரியான வெயிட் கொண்டு வருவார்களா இருந்தால் இங்கே வந்து இந்த பிரச்சனை வரும். ஃப்ளைட் மேலே போகின்ற பொழுது பாரங்கூடி கீழே விழும். இல்லை இன்னும் ஒன்று ஒவ்வொருத்தருடைய உடல் வெயிட் அப்படின்ற பொழுது ஒருத்தர் 50 கிலோ இருப்பார், ஒரு 60 கிலோ இருப்பார், ஒரு 30 கிலோ இருப்பார், 40 கிலோ இருப்பார். அப்போ அதெல்லாம் தாங்கி தான் அந்த ஃப்ளைட் போக போகுது. அப்போ சில நேரங்களில் இந்த பாரத்தையும் தாங்கி கொண்டு ஃப்ளைட் மேலே எழும்புகின்ற பொழுது எங்களுடைய ஆட்கள் செய்கின்ற ஒரு தவறு காரணமாக ஒட்டுமொத்தம் அந்த ஃப்ளைட்டில் போகிற அவ்வளோ பேருனுடைய உயிரும் வந்து போவதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது. ஆனால் எங்களுடைய ஆட்கள் இதை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் நாங்கள் சாதனை செய்கிறோம் அப்படின்னு செய்கிறீர்கள். மிக அவதானமாக இருங்க. நீங்கள் விளையாடுகின்ற ஒரு சின்ன விளையாட்டு எத்தனையோ உயிர்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அண்மை காலங்களாக இது கூடுதலாக நடப்பதாக கேள்விப்பட்டிருக்கேன். மிக மிக அவதானமாக செய்யப்படுங்க. நன்றி. நான் ஏதாவது சொல்கிற கருத்துக்கள் பிள்ளையாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் வந்து கொமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.